Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 யோவான் 3:22. அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கற்பனையால் சகலத்தையும் படைத்திருக்கிறார். அவருடைய கற்பனைகள் ஆழமானவைகள், அவருடைய கற்பனைகள் அதிசயமானவைகள், அவருடைய கற்பனைகள் அற்புதமானவைகள் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவருடைய கற்பனைகளின்படி நாம் நடக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கற்பனைகளை நினைக்கிறோம். நாம் மருத்துவர் ஆனால் மற்றவர்களுக்கு சேவை செய்வேன், நான் சம்பாதித்து மற்றவர்களுக்கு உதவி செய்வேன் என்று. இதுபோல்தான் நம்முடைய தேவனுடைய கற்பனையும் இருக்கிறது. அது என்னவென்றால், என்னுடைய மகன் மகள் பாவம் செய்யாமல் நான் காண்பிக்கும் செம்மையான வழிகளில் நடக்க வேண்டும். அவருடைய வேதத்தை வாசித்து இரவும் பகலும் அதில் தியானமாக இருக்க வேண்டும். அழிந்து போகிற ஜனங்களுடைய ஆத்துமாவை மீட்க ஜெபிக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாக இருக்கிறது. அவருடைய கற்பனைகளின்படி நாம் செய்தோமானால் நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொள்வோம். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் வேண்டிக் கொள்கிற காரியங்களை அவராலே பெற்றுக்கொள்வோம். நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கும்போது நாம் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்வார். தேவனுடைய கற்பனைகளில் நடக்கிற நமக்கு ஒரு குறைவில்லாமல் தம்முடைய செவ்வையான வழிகளில் நடத்துவார். விசுவாசியுங்கள், நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தர் நம்முடைய ஒவ்வொரு வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.